மக்கள் தொண்டன் ஏ.கே. மூர்த்தி இல்ல திருமண விழாவிற்கு அழைப்பிதழ் வழங்கிய காட்சிகள். பாரத பிரதமர் மணமக்களுக்கு வாழ்த்து கடிதம் அனுப்பியுள்ளார். எங்கள் குடும்ப தலைவர் மருத்துவர் ராமதாசு ஐயா அவர்கள், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், இந்தியாவின் துணை ஜனாதிபதி திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்கள், மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் ஆளுநர் திரு ஆர்.என். ரவி அவர்கள், இந்தியாவின் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் மரியாதைக்குரிய திரு வெங்கையா நாயுடு அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள், புதுச்சேரி முதலமைச்சர் திரு என். ரங்கசாமி அவர்கள், புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் திரு வி. நாராயணசாமி அவர்கள், பீகார் மாநில முதல்வர் திரு நிதிஷ்குமார் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ. பன்னீர்செல்வம் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் எம்பி அவர்கள், தெலுங்கானா மாநிலத்தின் முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வைகோ அவர்கள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் திரு கே.எம். காதர் மொஹிதீன் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் திரு ஜி.கே. வாசன் அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான திரு ப. சிதம்பரம் அவர்கள், திராவிட கழகத் தலைவர் மரியாதைக்குரிய திரு கி. வீரமணி அவர்கள், தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு தி. வேல்முருகன் அவர்கள், மக்கள் நீதி மய்யம் நிறுவனர் தலைவரும் நடிகருமான திரு கமல்ஹாசன் எம்பி அவர்கள், இந்திய அரசின் அமைச்சரவை செயலாளர் திரு டி.வி. சோமநாதன் IAS அவர்கள், நடிகர் திரு பிரபு அவர்கள், துக்ளக் இதழின் ஆசிரியர் திரு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சரும் என் நண்பருமான திரு ராஜீவ் பிரதாப் ரூடி எம்பி அவர்கள்.
வணங்கி அழைக்கிறார், வருகை தந்து வாழ்த்தி அருள வேண்டுகிறார் மக்கள் தொண்டன் ஏ.கே. மூர்த்தி.